Welcome to Maha's kitchen. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன சமையல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ மசால் உதிராமல் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி விரால் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மிளகா எடுத்துக்கோங்க. நான் ஒரு பத்து மிளகா கிட்டே எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சுடுதண்ணி காய வச்சு அதோட சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து மீனை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கம்மா மீன்னாலே நம்ம வந்து கல்லில் உரசி தான் கழுவணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த விழுவிழுப்பு தன்மையெல்லாம் போகும். இல்லைன்னா கொஞ்சம் நம்ம எவ்வளோ தான் கழுவுனாலும் அந்த விழுவிழுப்பு தன்மை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் கல்லில் வந்து உரசிட்டேன். இப்போ உப்பு போட்டு நல்லா உரசுங்க. நல்லா ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி போட்டு பரட்டிட்டு தண்ணி சேர்த்து கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு தடவையாவது கழுவணும். அப்போ தான் அந்த மீனில் உள்ள அந்த நீச்ச ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு விழுவிழுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு அது நல்லாயிருக்கும். பளபளன்னு இருக்கணும் மீன். அந்தளவுக்கு நீங்கள் கழுவிக்கோங்க. அதுக்காக வந்து ரொம்ப கழுவுறேன்றதுக்காக மீனை வந்து உடச்சிடாதீங்க. கம்மா மீன் வந்து உடையாது. ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு வாங்குறதுனால உடையாது. கடல் மீனை நீங்கள் இந்த மாதிரி கழுவுனீங்கன்னா பீஸ் பீஸாக போயிடும், வேஸ்ட் ஆயிரும். அதனால் அந்த மாதிரி கழுவாதீங்க. கம்மா மீனை மட்டும் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு தடவை நான் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணி இந்த மாதிரி வெள்ளையாக வர்ற அளவுக்கு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கழுவி எடுத்தாச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இப்போ அது மீனில் உள்ள முட்டை அது குழம்புல சேர்த்துடலாம். குழம்புல சேர்க்கையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்து இறக்க போயில அதை போட்டு இறக்கிடணும். அதுக்குள்ளே மிளகாய் நல்லா ஊறி வந்துருச்சு. சுடுதண்ணில் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊறிடும், நல்லா அரைப்பட்டுரும். இதை வந்து அப்படியே காஞ்ச மிளகாயாவே சேர்க்கலாம். கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால தான் நம்ம ஊற வச்சு சேர்க்குறப்போ நல்லா வலுவலுன்னு நல்லா பேஸ்ட் ஆகிடும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, ஒரு பத்து வெங்காயம், ஒரு பத்து பல் வெள்ளைப்பூடு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு வேணாம், ஓரளவுக்கு முக்கால் பதமாக அரைச்சி எடுத்து அதை அந்த மீனோட சேர்த்துருங்க. மீனோட நல்லா கிளறிக்கிட்டு இருக்கையிலேயே கொஞ்சமாக ஒரு உள்ளங்கை அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம எண்ணெய் சேர்க்குறதுனால தான் அந்த மசால் வந்து உதிராமல் இருக்குது. இப்போ மசால் தடவி ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நிறையா தேவைப்படாது. நாலு நாலு மீனாக நீங்கள் போட்டு ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் அரைச்சி விட்ட விரால் மீன் வறுவல் ரெடி. நம்ம கடையில் வாங்கி எல்லா பொடியையும் சேர்த்து செய்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யலை நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிறோம்ல, அதோட டேஸ்ட்டே வேறு.
நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.